ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 3 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். ஓட்டின் வளைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு காண்க. ஓகேவா? இரண்டு ஆரங்கள் இருக்கு. இது உள்ளீடற்ற அரைக்கோளம் அப்படின்னா இரண்டு ஆரங்கள் இருக்கும். ஓகேவா? சின்னதா இருக்குது ஸ்மால் ஆர், பெருசா இருக்குது கேப்ஸ் ஆர், அவ்வளவுதான். ஓகேவா? என்ன கண்டுபிடிக்கணும்? வளைபரப்பு கண்டுபிடிக்கணும், மொத்த பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்ப உள்ளீடற்ற அரைக்கோளம், உள்ளீடற்ற அரைக்கோளம். ஸோ இந்த மாதிரி கேட்கறது இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஃபர்ஸ்ட் வளைபரப்பு. உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு 2 by caps R square small r square. Okay, அப்போ 2 இன்ட்டு 22/7. அடுத்து உள்ள ப்ராக்கெட் இங்கே இப்போ கேப்ஸ் ஆர் எவ்வளோ? 5. அப்போ 5 ஸ்கொயர், ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர். ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு 5 ஸ்கொயர் 25, 3 ஸ்கொயர் 9. அப்போ 25 9 கூட்டினா 34. ஓகேங்களா? இப்போ அடிங்க. ஸோ 7 வச்சு இங்கே அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஸோ அடிக்க முடியலன்னா பண்ணோம், மொத்தமாக பெருக்கி எடுத்து அடிக்க முடியும். அப்போ 2 22 44, 44 34 பெருக்கு எவ்வளோ வரும்? 16 இங்கே 1, 16 1 17, 12 மீதி 1, 12 13. ஸோ அப்போ 6 9 4 1. ஸோ எவ்வளோ வருது? 1496/7. இப்போ அடிங்க, எவ்வளோ வரும்? ஓரேழு 7, ஈரேழா 14, மீதி எதுவுமே இல்லை. 9ல் ஓரேழு 7, மீதி 2, 26ல் மூவேழா 21, மீதி 5, 0 சத்து 50, 50ல் 7. ஓகே, அப்போ 213.7 வருது. இப்போ வளைபரப்பு எவ்வளோ? 213.7. எங்கே இருக்குன்னு பாருங்க, 213.7 இங்கே தான் இருக்குது. அப்போ இதுலேயே உங்களுக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஓகேவா? 213.7. ஓகே, இதுலேயே ஆன்சர் வந்துருச்சு. சரி, என்ன பண்ணலாம்? மொத்த பரப்பு கண்டுபிடிக்கலாம். ஓகே, உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு கண்டு formula by 3r square plus r square, 3r square plus r square. அப்போ பைன்னு எவ்வளோ? 22/7. இங்கே 3 இன்ட்டு கேப்ஸ் ஆர் எவ்வளோ? 5. அப்போ 5 ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்மால் ஆர்னா 3 ஸ்கொயர். அப்போ எவ்வளோ வரும்? 22/7 இன்ட்டு 5 ஸ்கொயர் எவ்வளோ? 25, 25 3 75, 75 9 எவ்வளோ வரும்? 84. இப்போ ஓரேழு 7 இங்கே 12. ஓகே, அப்போ 22 இன்ட்டு 12 எவ்வளோ வரும்? 22 12 12 22 எவ்வளோ வரும்? 264 வரும். அவ்வளோதான். ஆன்சர் எவ்வளோ? 264. ஸோ அப்போ வளைவரப்பு 213.7, மொத்த பரப்பு 264. இது உள்ளீடற்ற அரைக்கோளம். பொதுவாக அரைக்கோளம் சொன்னா வளைபரப்பு 2 பை ஆர் ஸ்கொயர், மொத்த பரப்பு 3 பை ஆர் ஸ்கொயர். உள்ளீடற்ற அரைக்கோளம் சொன்னா வளைபரப்பு 2 by caps r square plus small r square, மொத்த பரப்புனா by 3 caps r square plus small r square. ஓகேவா? உள்ளீடற்ற அரைக்கோளம் வேற, பொதுவாக அரைக்கோளம் கேட்டால் வேற. ஓகே.